வணக்கம் மக்களே. தளபதி விஜய் அவர்கள் வந்து முன்னாள் பிரதமரான மன்மோகன் சிங் அவர் மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவித்திருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க, முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவு ஆழ்ந்த துயரத்தை அளிக்கிறது. அவர் இந்தியாவை மகத்தான ஞானத்துடனும் நேர்மையுடனும் வழிநடத்தினார். அவர் குறைவாக பேசினாலும் மிகுதியாக சாதித்தார். அவர் நாட்டிற்கு ஆற்றிய இணையற்ற பங்களிப்புகள் என்றென்றும் நினைவில் இருக்கும். இந்த துயர நேரத்தில் அவர் குடும்பத்தினர், நண்பர்கள், தொண்டர்கள் மற்றும் உறவினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ முன்னாள் பிரதமரான டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து காங்கிரஸில் வந்து இருந்தார். ஸோ அவர் வந்து பத்து வருட ஆண்டுகள் வந்து பிரதமராக இருந்தார். ஸோ அவர் பிரதமராக இருக்கும்போது இது நிறைய பேச மாட்டார் அப்படிங்கிற மாதிரி கிரிட்டிக்ஸ்லாம் வந்து நிறையவே இப்போ சொன்னாங்க. ஸோ அதை தான் வந்து தளபதி விஜய் வந்து முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக பேச மாட்டார், குறைவாக பேசுவார், ஆனால் அதிகமாக செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முக்கியமாக தளபதி விஜய் சொன்னதில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தை பற்றி பேசியிருக்காரு. பொருளாதாரத்துக்கு மன்மோகன் சிங் ஆற்றிய பணிகள் வந்து எண்ணற்றவை இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நாட்டுக்காக பண்ணியிருக்காரு. ஸோ பொருளாதாரத்தை மேம்படுத்தின ஒரு விஷயத்துலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு எக்கனாமிஸ்ட். ஸோ அதை வந்து வேறு லெவலில் வந்து பயன்படுத்தி சூப்பராக பண்ணியிருந்தார் இந்தியாவுக்கு. அவரோட காலகட்டத்தில் இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போதெல்லாம் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சு. அதை எல்லாமே சரி செய்து அவர் பிரதமர் ஆன பின்பு வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபி க்ரோத் வந்து நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கும்போது பொருளாதாரத்துறைன்னு வந்து பார்க்கும்போது இந்தியா ஒரு ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போச்சு. அப்பேற்பட்ட நல்ல ஒரு எக்கனாமிஸ்ட் வந்து இந்தியா இழந்திருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ அவரோட இழப்பு வந்து துயரத்தை அளிக்கிறது. அவர்களோட செயல் வந்து என்றைக்குமே வந்து இந்தியாவில் வந்து பேசப்படும், பேசும் பொருளாக இருக்கும், என்றென்றும் போற்றப்படுவார் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.